ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அறியப்படாத தமிழகம் தொ பரமசிவன் அவர்கள் எழுதியது. ஸோ இலக்கிய வட்டத்தில் வந்து இந்த நான் இந்த ஒரு புக்கு வந்து ரொம்ப மிக பிரபலமான புக்கு. எல்லா இலக்கியவாதிகளுமே வந்து இந்த புக்கை வந்து ஒரு வாட்டி படித்து பாருங்கள். ஸோ தமிழர்களான வேர்கள் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, எல்லா பழக்க வழக்கங்கள், உணவுப் பொருட்கள்லாம் வந்து எப்படி வந்துச்சு, எங்கேருந்துலாம் வந்துச்சு, நம்ம இப்போ அதெல்லாம் வந்து எப்படி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம், அடுத்து அதுக்கான சான்றெல்லாம் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றது முழுக்க முழுக்க தமிழர்களை பற்றியும் அவங்களோட வேர்கள் எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்குது அப்படின்றத பற்றி வந்து இந்த புத்தகத்தில் வந்து எல்லாமே இருக்குன்னு சொல்லி எல்லா இலக்கியவாதிகளுமே சொல்லியிருக்காங்க. அதில் தான் வந்து இப்போ ஒரு சின்ன தகவல் வந்து பார்க்க போகிறோம். இதை பற்றி வந்து ஒரு நாலஞ்சு வீடியோ நம்ம ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம் இந்த சேனல்லையே. இப்போ பார்க்க போகிற அந்த இன்ஃபர்மேஷன் வந்து சித்தர்கள் சாரி சித்தர்கள் பற்றி வந்து நம்ம அந்த சித்த மருத்துவம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சித்தர்கள்லாம் வந்து ஒரு தாடிலாம் வச்சுக்கிட்டு எப்படி சொல்கிறது, ஒரு சாமியார் மாதிரி இருப்பாங்க. அப்புறம் வந்து என்னடா சித்து விளையாட்டு விளையாடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறைய வார்த்தைகள்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருந்திருக்கு. நம்ம நிறையா வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இதுவுமே வந்து அதை பற்றி தான். சித்தர்கள் வந்து எப்படி தமிழ்நாட்டில் வந்து இருந்தாங்க, ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து வரவேற்பு கிடச்சிச்சு அப்படின்னு. முக்கியமாக வந்து சித்தர்கள் வந்து அவர் அவர்களோட பாடல்களிலே வந்து சாதி சமய ஒடுக்குமுறைக்கு ஆப்பா அகெயின்ஸ்டாக தான் இருக்குமா. அவங்க வந்து அந்த செல்வாக்கு அதுக்கெல்லாம் வந்து அடிப்பணிய மாட்டாங்களா, அந்த அதிகாரம் செல்வாக்குக்கெல்லாம் வந்து சித்தர்கள் வந்து அடிப்பணியாமல் தான் இருந்திருக்காங்க. இன்னொன்று வந்து அவங்களோட பாடல்களிலே வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த அடக்குமுறைக்கு வந்து எதிராக தான் வந்து அவங்களோட பாடல்களே இருக்கும். அது மாதிரி அவங்கள வந்து ம ரொம்ப சித்தர்கள்னாவே வந்து ஒரு மரியாதை கொடுக்குற அளவுக்கு வந்து ஏன் வந்து நம்ம வச்சுருக்கோம்னா அவங்களோட மருத்துவ குணம். ஸோ அவங்க அவங்க வந்து மண்ணை கூட ஒரு மருந்தாக்குற மருத்துவ குணம் வந்து அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதனால தான் வந்து சித்தர்கள் மேலே வந்து எப்போவுமே வந்து தமிழர்களுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை வந்து இருந்திருக்கு அப்படின்றாங்க. சித்தர்கள் என்போர் தமிழ் மக்களிடையே செல்வாக்கு பெற்று விளங்கிய ஒரு கூட்டத்தர ஒரு கூட்டத்தவர் ஆவர். சித்து வேலை அறிந்தவர்கள் என்பது இந்த சொல்லுக்கு பொருள். நீரிலும் நெருப்பிலும் காற்றிலும் நடப்பது, குளித்தல், உடை உணவு உடை தேவைகளை பொருட்படுத்தாமல் வாழ்வது, ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுவது, துறவிகளாகவும் எதற்கும் கட்டுப்படாதவர்களாகவும் வாழ்வது, தேவைக்கேற்ப உடலை உருமாற்றிக் கொள்வது முதலியன சித்தர்கள் செய்து காட்டும் சித்து வேலையாகும். கிராமப்புறங்களில் இன்று வரை ஆங்காங்கு வாழ்ந்த சித்தர்களை பற்றி நூற்றுக்கணக்கான கதைகள் வழங்கி வருகின்றன. பெரும்பாலான இடங்களில் சித்தர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம் கோயிலாக்கப்பட்டிருக்கிறது கோயிலாக்கப்பட்டிருக்கிறது. நாட்டுப்புற மக்களிடையே சித்தர்கள் மரியாதைக்குரியவர்களாக விளங்கியதற்கு காரணம் அவர்களின் பற்றற்ற வாழ்க்கையும் அவர்களின் மருத்துவ அறிவுமாகும். மண்ணையும் மருந்தாக மாற்றும் வல்லமை சித்தர்களுக்கு உண்டு என்பது மக்களின் நம்பிக்கை. செல்வத்திற்கும் அதிகாரத்திற்கும் கட்டுப்படாத அவர்களது வாழ்க்கை எளிய மக்களின் உள்ளத்தில் உறங்கி கிடக்கும் விடுதலை உணர்வுக்கு வடிகாலாக விளங்கியது. அதுமாதிரி வந்து சித்தர்கள் வந்து நிறையா பாடல்கள் வந்து எழுதியிருக்காங்க. அதுலேயுமே வந்து அந்த சாதினாலையும் சம அந்த சமயத்தினாலேயும் வந்து அடக்குமுறையில் உள்ளவங்களுக்கு வந்து அகெயின்ஸ்டாக தான் வந்து அவங்களோட பாட்டெலாம் இருக்கும். இன்னொன்று சித்தர்கள் பற்றின பாடல்கள் வந்து மக்களுக்கு வந்து ஈஸியாக புரியக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து சித்தர் என்போர் பதினெட்டு பேர் என்ற தவறான கருத்து உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சித்தர்கள்னாவே வந்து பதினெட்டு பேர் தான் இருக்காங்க அப்படின்ற வந்து தவறான கருத்து வந்து இருக்குது. ஸோ அது வந்து உண்மையில் சித்தர்கள் வந்து நூறு நூற்றுக்கணக்கான மேலே சித்தர்கள் வந்து இருந்திருக்காங்க. நீங்கள் வந்து சொல்கிற அந்த பதினெட்டு சித்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து தவறான கருத்து அப்படின்றது சொல்கிறாங்க. சித்தர்களின் பாடல்களில் சில மருத்துவ பாடல்கள் இந்த பாடல்களில் பல சொற்கள் குறியீடாக அமைந்திருக்கின்றன. சில பாடல்கள் மருத்துவ பொருட்களின் பெயரை சொல்கின்றன. வேறு சில மருந்து செய்முறைகளையும் பேசுகின்றன. முப்பு, குரு என இப்பாடல்களில் வரும் சொற்களுக்கு சிலர் மனம் போனபடியெல்லாம் பொருள் விளக்கம் தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வகை சித்தர்களில் சிலர் இரும்பை பொன்னாக்கும் வேலைகளில் ஈடுபட்டிருக்கின்றனர் ஈடுபட்டு ஏன்னா ஈடுபட்டிருந்தனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வந்து இரும்பை வந்து பொன்னாக்கும் வேலையில் வந்து நிறைய பேர் ஈடுபட்டு இருந்தாங்க. அதை வந்து மறைமுகமாக பண்ணாங்க. அதை பண்ணாங்களா, இரும்பை வந்து பொன்னாக்குனாங்களா அப்படின்றதுலாம் இங்கே இல்லை. பட் ஆனால் அது அதோட வேலையை வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. போன நூற்றாண்டில் கூட வந்து நம்ம நிறைய நாட்டில் வந்து இரும்பை எப்படி வந்து ஒரு கோல்டு ஆக்கலாம் அப்படின்ற ஒரு வரலாறு வந்து நம்ம நியூஸில் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்றதையுமே இங்கே வந்து சொல்கிறாங்க. இஸ்லாமிய படையெடுப்பின் போது கஞ்சா புகைக்கும் பழக்கமும் அபினி உண்ணும் வழக்கமும் அறிமுகமாகின. இவற்றில் இது வந்து சொல்கிறாங்க, அந்த கஞ்சா புகைச்சிக்கிட்டே இருக்கவங்கள வந்து நம்ம வந்து சித்தர்ன்னு சில பேர்த்த சொல்கிறோம். பட் அவங்க வந்து சித்தர் இல்லை. சித்தர்கள்ன்றதுக்கு வந்து நிறைய தனிப்பட்ட குணங்கள் இருக்குது. அந்த சாதி சமய ஒடுக்குமுறைக்கு அகேன்ஸ்டாகவும் மருத்துவ குணங்கள் மிக்கவாகவும் மருத்துவ குணங்கள் அந்த மருத்துவ ரிலேட்டடாக வந்து எல்லாத்தையும் பண்ணுறத பண்ணுறவங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படி சொல்கிறது, சித்து விளையாட்டு பண்ணுறவங்க, அது மாதிரி வந்து ஒரு பொருளை இன்னொரு பொருளை மாற்ற இவங்க தான் வந்து சித்தர்கள். அந்த கஞ்சால வந்து அப்படியே ஊறி போயிட்டு அப்படி இருக்கவங்களாம் வந்து சித்தர்கள் வந்து இல்லை அப்படின்றதையும் சொல்கிறாங்க. சித்தர்களின் மற்றொரு வகையினர் சிலை வழிபாடு, பூசனை, பார்ப்பனர், புனிதமாக கருதப்பட்ட வேதம், கோயில், குலம், சாதிய ஒடுக்குமுறை என எல்லா வகை நிறுவனங்களையும் எதிர்த்து கலக குரல் எழுப்பியிருக்கின்றனர். பொதுவாக சித்தர் பாடல்களில் இந்த கலக குரலை ஓங்கியிருக்கிறது. சித்தர் பாடல்களுக்கு பொதுவாக பொதுவாக கால வரையறை இல்லை. இவை அனைத்தும் கிபி பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிற்பட்டவை என்பது மட்டும் உறுதி. பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், சிவவாக்கியர் ஆகியோர் பாடல்களே எழுத்தறிவு பெறாத எளிய மக்களின் நடுவில் செல்வாக்கு பெற்றுள்ளன. பதினெண் சித்தர் பாடல்களில் சேர்க்கப்பெறாத பாய்ச்சலூர் பதிப்பகம் எனும் பத்து பாடல்களை எடுத்துக்காட்டும் மு. அருணாச்சலம் அதன் காலத்தை கி பதினாலாம் நூற்றாண்டு என வரையறை செய்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்லாமிய சமயத்திலும் ஒரு சித்தர் மரபு உண்டு. இந்த சித்தர்களை சூஃபிகள் என்று குறிப்பிடுவார்கள் குறிப்பிடுவர். இந்த சூஃபி மரபு கிபி பதினாறாம் நூற்றாண்டில் பாக்தாத்தில் பிறந்ததாகும். தமிழ்நாட்டிலும் இவ்வகை இவ்வகையான சூஃபிகள் வாழ்ந்து பாடல்கள் இயற்றியுள்ளனர். ஸோ வந்து அந்த சித்தர்களாலே வந்து என்னதான் வந்து மருத்துவம் ரிலேட்டடாக வந்து நிறைய இதை உருவாக்குனாலுமே அந்த பாடல்களுமே வந்து அவங்க நிறைய இதை பா பாடுவாங்க. அதில் வந்து நிறைய கருத்துக்களை வந்து எளிய மக்கள்கிட்ட போகிறது சொல்லுவாங்க. எல்லா அடக்குமுறைக்கும் எதிர்த்து குரல் கொடுக்குற மாதிரி தான் அவங்க பாடல்கள் இருக்கும் அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து இஸ்லாமிய சமயத்துலேயுமே வந்து ஒரு சூஃபி அந்த மாதிரி சித்தர் மரபு வந்து இருந்திருக்கு. அவங்களுமே நிறைய பாடல் பாடியிருக்காங்க அப்படின்றாங்க. நெல்லை மாவட்டத்தில் காலக்குடியிருப்பு மச்ச மச்சேரை சித்தர், குமரி மாவட்டத்தில் தக்கலை பீர் முகமது வாப்பா, முகவை மாவட்டத்தில் இளையாங்குடி கச்சி பிள்ளையம்பாள், கடந்த நூற்றாண்டில் சென்னையில் வாழ்ந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப் ஆகியோர் இஸ்லாமிய சூபி மரபை சார்ந்தவர் ஆவர். பதினெண் சித்தர்களில் ஒருவரான கம்பளிச்சட்டை முனிவரை சூஃபி என்று சிலர் குறிப்பிடுவர். சூஃப் என்ற அரபு சொல்லுக்கு கம்பளிச்சட்டை என்றே பொருளாகும்.
சித்தர் மக்களிடத்தில் செல்வாக்கு பெற்றதற்கு காரணங்கள் சில உண்டு. சித்தர்களின் குரல் பெரும்பாலும் சாதியாலும் சமயத்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இருந்தது. சித்தர்கள் அதிகாரங்களுக்கு கட்டுப்படாதவர்களாக இருந்தார்கள். அவர்களின் பாடல்கள் எழுத்தறிவில்லாத மக்கள் மனப்பாடம் செய்யும் அளவுக்கு அவர்களது மொழியில் அமைந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்களை பற்றி இந்த அறியப்படாத தமிழகம் புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. சித்தர்கள்னா யார்? அவங்க வந்து ப பதினெட்டு வகையான சித்தர்கள் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, நூற்றுக்கணக்கான சிற்ற சித்தர்கள் வந்து இருக்காங்க. சித்தர்களுக்கு வந்து நம்ம ஏன் வந்து அதிகமாக மரியாதை கொடுக்குறோன்னா, அவங்களோட பாடல்களில் வந்து அதிகாரத்துக்கும் அந்த சாதி சமயத்துக்கும் அந்த ஒடுக்குமுறைக்கும் ஒரு அந்த அது அதுக்கெல்லாம் வந்து ஒரு அகேன்ஸ்டாக அது அதுக்கெல்லாம் வந்து ஒரு மேலோங்கி குரல் வந்து அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அவங்க வந்து அதிகாரத்துக்கோ இல்லை செல்வத்துக்கோ வந்து அவங்க வந்து மசிய மாட்டாங்க. அவங்களுக்கு எப்போவுமே வந்து எப்படி சொல்கிறது, இந்த எளிய மக்கள்கிட்ட வந்து சில நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறது தான் வந்து அவங்க வந்து ரொம்ப குறியாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அதிகாரத்தால் யாரெல்லாம் கட்டுப்படுத்துகிறாங்க கட்டுப்படுத்தப்படுறாங்களோ அவங்களுக்கு அகேன்ஸ்டாக தான் அவங்களோட பாடல்கள்லாம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் முக்கியமாக வந்து அவங்களுக்கு ஏன் வந்து தமிழ் மக்கள் வந்து அவ்வளோ மரியாதை கொடுத்தாங்கன்னா, அவங்க வந்து மருத்துவம் ரிலேட்டடாக வந்து நிறைய இதை அதை உருவாக்கியிருக்காங்க. மருத்துவ குணம் மிக்க நிறையா மருந்துகள் வந்து அவங்க சைடில் நிறையா உருவாக்கியிருக்காங்க. மண்ணையுமே வந்து மருந்தாக்க ஒரு குணம் வந்து அவங்கள்ட்ட இருந்திருக்கு. அது மாதிரி வந்து ஒரு எளிய மக்கள்கிட்ட வந்து ஈஸியாக போய் சேர்ற மாதிரி அவங்களோட பாடல்கள் இருக்கும், அவங்களோட குணங்கள் இருக்கும். அதனால தான் வந்து மக்கள் வந்து சித்தர்கள் மேலே வந்து மக்களுக்கு வந்து எப்போவுமே மரியாதை உண்டு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அது மாதிரி கஞ்சா மட்டுமே புகைச்சிக்கிட்டு இருக்க சில ஆள்லாம் வந்து பார்த்தா அவங்க வந்து சித்தர்கள் வகையில் வந்து வரமாட்டாங்க அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து சித்தர்கள் பற்றி உள்ள அறியப்படாத தமிழகம் புத்த புத்தகத்தில் உள்ளது. வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிவீங்க. தோ பரமசிவன் அவர்கள் எழுதியது. நன்றி.